கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட டிசம்பர் மாதம் 25ஆம் நாளிலும் தினம் ஒரு இறைவாக்கின் வழியாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று அனைவரும் கிறிஸ்து பிறப்பு பண்டிகையை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பின் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் ஒவ்வொருவரும் christmas பண்டிகையை சந்தோஷத்தோடும் மகிழ்ச்சியோடும் சமாதானத்தோடும் கொண்டாடுவதே கடவுளுடைய நோக்கமும் பிரியமுமாயிருக்கிறது. ஆமேன். இன்றும் கூட நாம் ஒரு வார்த்தையை வாசித்து சுருக்கமாக தியானிப்போம். christmas என்பது ஒவ்வொருவருக்கும் மகிழ்ச்சியை தருகிற நாள், ஒரு கொண்டாட்டத்தின் நாள். கிறிஸ்து நமக்காக 2000 வருடத்திற்கு முன்பதாக பிறந்த நாளை நாம் இன்றளவும் நினைவு கூர்ந்து அதை கொண்டாடுகிறோம். christmas என்றாலே வீட்டிலே டெக்கரேஷன், குடில் வைத்து ஸ்டார் தொங்கவிட்டு சீரியல் பல்ப்லாம் போட்டு குழந்தைகள் இருக்கிற வீட்டில் இன்னும் ரெட்டிப்பு கொண்டாட்டத்தை நாம் கொண்டாடுகிறோம். அனைவருக்கும் புத்தாடை எடுத்து அந்த இரவு திருப்பலியை நம்ம கண்டு ஒப்பு கொடுக்கும் பொழுது மிகவும் மகிழ்ச்சி, மனதிற்கு ஒரு சமாதானம் வருகிறது. அதோடு கூட கேக் வாங்கி ஒருவருக்கொருவர் பரிமாறி நல்ல விருந்து உண்டு அந்த நாளை நாம் சிறப்பிக்கிறோம். இன்றும் கூட நாம் பெற்றிருக்கிற வாக்கு லூக்கா நற்செய்தி 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனம். உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக. ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, முதல் முதலாக இயேசு மகாராஜா பிறந்திருக்கிறார், பெத்லகேம் என்ற ஊரிலே மாட்டுத் தொழுவிலே பிறந்திருக்கிறார் என்ற நற்செய்தியை வானதூதர்கள் இடையர்களுக்குத்தான் அறிவித்தார்கள். அந்த முதல் நற்செய்தி அவர்களுக்கு சென்ற பொழுது அவர்கள் ஆச்சரியப்பட்டு மகிழ்ச்சியுற்று கடவுள் எங்கே பிறந்திருக்கிறார் என்று அறிந்து உடனடியாக அவர்கள் சந்தோஷத்தோடு பாடுகிறார்கள், ஆடி கொண்டாடுகிறார்கள். அந்த நேரத்திலே தூதர்களோடு இணைந்து விண்ணுலகிலிருந்து தூதர்கள் இணைந்து பாடின பாடல்தான் இந்த வரி, உன்னதத்தில் கடவுளுக்கு மாட்சி உரித்தாகுக. கடவுள் உன்னதத்தில் இருக்கிறார், விண்ணுலகில் இருக்கிறார், நம்மை ஒவ்வொரு நாளும் அருமையாய் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அதே நேரத்திலே நம்முடைய பாவங்களை, நம்முடைய சாபங்களை அவரே மீட்டு நம்மை விண்ணுலகிற்கு அழைத்துச் செல்வதற்காகவே மனித உருவெடுத்து இந்த உலகத்தில் வந்து பிறந்தார். அந்த நாளைத்தான் நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். ஆகவே மண்ணுலகில் பிறந்த இயேசு மகாராஜாவுக்கு உன்னதத்திலிருந்து பாடல்கள் பாடி கடவுளை மகிமைப்படுத்தின நாள்.
அப்ப ஒரு பக்கம் இடையர்களோடு இணைந்து மறுபக்கம் வானதூதர்கள், எப்படி அந்த நிகழ்வு நடந்திருக்கும் அதை நினைத்து பார்க்கும் பொழுதே ஒரே ஆச்சரியமாய் இருக்கிறது. ஒரே நேரத்திலே விண்ணுலகும் மண்ணுலகும் இணைந்த நாள், இணைந்து கடவுளுக்கு துதி பாடின நாள், உன்னதங்களிலே கடவுளுக்கு எல்லா மாட்சிமையும் மகிமையும் உண்டாவதாக என்று போற்றி துதித்த நாள் இந்த நாள், christmas பண்டிகை நாள். இந்த நாளிலும் நமக்கு கடவுள் நிச்சயமாகவே ஒரு சிறப்பு ஆசீர்வாதத்தை கொடுப்பார் என்று நாம் நம்புவோம், விசுவசிப்போம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வானதூதர்கள் இடையர்களுக்கு இந்த முதல் நற்செய்தியை அவர்களுக்கு சொல்லும் பொழுது ஒரு அடையாளத்தை அவர்களுக்கு எளிமையாக புரிந்து கொள்வதற்காக, அவர்கள் அந்த சரியான பாதையிலே சென்று அதை கண்டுபிடிப்பதற்காக ஒரு அடையாளத்தை கொடுக்கிறார்கள். என்ன அடையாளம்? குழந்தையை துணிகளில் சுற்றி தீவன தொட்டியில் கிடத்தி இருப்பதை காண்பீர்கள், இதுவே உங்களுக்கு அடையாளம் என்றார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, கடவுள் நமக்குள் பிறந்திருக்கிறார், நம் இல்லத்தில் பிறந்திருக்கிறார் என்பதற்கு நமக்கும் கடவுள் ஒரு அடையாளத்தை வைத்திருக்கிறார். 3 ராஜாக்களுக்கு வால் நட்சத்திரத்தை அடையாளமாக கொடுத்தார். அன்னை மரியாளுக்கும் கூட லூக்கா நற்செய்தி 1ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால், முதல் முறையாக கபிரியேல் தூதர் காட்சியளிக்கும் பொழுது அவர்களுக்கு மிகவும் அச்சமும் திகிலும் உண்டாகிறது. அப்பொழுது கபிரியேல் தூதர் அன்னை மரியாள் முன்பதாக தோன்றி, அருள்மிகு பெற்றவளே நீர் வாழ்க, ஆண்டவர் உம்முடனே என்று வாழ்த்துதல் சொல்லிவிட்டு, அஞ்ச வேண்டாம், நீர் கடவுளின் அருளை பெற்றிருக்கிறீர், நீர் ஒரு மகனை பெறுவீர் என்று சொல்கிறார். அந்த வார்த்தையை கேட்டவுடனே கன்னி மரியாள் மிகவும் திகிலுற்றார். ஏனென்றால் யோசேப்போடு திருமண நிச்சயம் முடிந்து திருமணத்திற்காக காத்திருக்கிற அந்த நாளிலே இப்படி ஒரு இயற்கைக்கு மாறான ஒரு நிகழ்வு எப்படி நடக்கும் என்பதை புரிந்த உடனே அவர்களுக்கு மிகவும் அச்சம் வந்துவிடுகிறது. அப்ப அதே நேரத்தில் தூதர் அவர்களுடைய அச்சம் போகவும் கடவுள் மீது அவர்கள் வைத்திருக்கிற நம்பிக்கை பலப்படவும் பூரணப்படவும் என சொல்கிறார். இதே நேரத்திலே உமது உறவினரான எலிசபெத் அம்மாவும் அவர்கள் வயது சென்று இருந்தாலும் கூட கடவுள் அவர்களுடைய விண்ணப்பத்தை கேட்டு அவர்களுக்கு ஒரு குழந்தையை கொடுத்திருக்கிறார். இன்றோடு 6ஆம் மாதம் என்று வானதூதர் அவர்களுக்கு ஒரு சாட்சி அறிக்கையை சொல்லுகிறார். இந்த வார்த்தையை சொல்லிவிட்டு இறுதியாக அவர் சொல்லுகிற வார்த்தை, கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை.
ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வார்த்தையை, வாக்குறுதியை கபிரியேல் தூதரிடமிருந்து மரியாள் பெற்றுக்கொண்டாலும் அந்த அடையாளம் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதை காண உடனடியாக விரைந்து எலிசபெத் அம்மாவை சந்திக்க செல்லுகிறார். அப்ப போய் எலிசபெத் அம்மாவை பார்த்த உடனேயே, மரியாளின் வாழ்த்தை கேட்ட உடனேயே எலிசபெத் அம்மாவின் வயிற்றில் இருந்த குழந்தை மகிழ்ச்சியால் துள்ளியது என்று வாசிக்கிறோம். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அந்த அற்புத நிகழ்வை, அடையாளத்தை கண்ணார மரியாள் காண்கிறார்கள். அந்த கண்ட உடனேயே தான் அவர்களுக்கு கடவுள் நமக்கு சொன்ன வாக்கும் நிச்சயமாகவே நிறைவேறும் என்ற விசுவாசம் நிறைவேறுகிறது, பூரணப்படுகிறது. ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இதே போலதான் நமக்கும் இன்று ஒரு அடையாளத்தை கடவுள் கொடுப்பார். அப்ப நமக்கு என்ன அடையாளம் கொடுப்பார்? திருமுழுக்கு யோவான் சொல்லுகிறார், யோவான் நற்செய்தி 1ஆம் அதிகாரம் 14ஆம் வார்த்தையிலே, வாக்கு மனிதரானார், நம்மிடையே குடிகொண்டார். ஆமேன். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று christmas பண்டிகையை, கிறிஸ்து பிறப்பு நிகழ்வை நினைவுகூர்ந்து கொண்டாடுகிற இந்த நாளிலே கடவுள் நமக்கு ஒரு அடையாளம் கொடுக்கிறார். அந்த அடையாளம்தான் இந்த வாக்கு, இந்த வார்த்தை. இந்த வார்த்தை வழியாகத்தான் கடவுள் ஒவ்வொரு நாளும் நம்மோடு இடைப்படுகிறார், நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார், நம்மை பாதுகாத்து கொண்டிருக்கிறார், நமக்கு ஆறுதல் சொல்லி கொண்டிருக்கிறார். நமக்கு எந்த நேரத்தில் என்ன ஆலோசனைகள் வேண்டுமோ அதை இந்த வாக்கின் வழியாகத்தான் நம்மோடு கடவுள் இடைப்பட்டு நம்மை அருமையாய் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வாக்கு என்ற அடையாளத்தை நாம் நம்பிக்கையோடு பற்றி கொண்டோமானால், இந்த வார்த்தைகளை நம் உள்ளத்தில் பதித்து அதன்படி நடக்க நாம் முயற்சி செய்தாலே போதும், கடவுள் ஒவ்வொரு நாளும் நம் உள்ளத்திலே பிறந்து கொண்டே இருப்பார். ஒவ்வொரு நாளும் நம்முடைய உள்ளமும் இல்லமும் christmas பண்டிகையை கொண்டாடி கொண்டுதான் இருக்கும். அப்ப christmas என்கிற கொண்டாட்டம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்வில் இருக்க வேண்டும் என்றால், நாம் கொண்டாடி மகிழ வேண்டும் என்றால், நமக்கு கடவுள் கொடுத்த இந்த அடையாளமான இறைவாக்கை, இறை வார்த்தையை நாம் உள்ளத்திலே பதிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அதை வாசித்து தியானிக்கும் பொழுது கடவுள் ஒவ்வொரு நாளும் நம் உள்ளத்திலே பிறப்பார். நம் வழியாக பலருக்கும் இந்த நற்செய்தியை அவர் கொண்டு செல்வார். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த வாக்கை நாம் பற்றி கொள்ளும் பொழுது ஒவ்வொரு நாளும் கடவுள் நம்மோடு இருக்கிறார் என்கிற ஒரு சாட்சியை, அற்புதத்தை நாம் உணர முடியும். அது மட்டுமல்ல, நம்மை சுற்றி இருக்கிற மக்களும் நமக்குள் கடவுள் இருக்கிறார், நம்மோடு கடவுள் இருக்கிறார் என்பதை அவர்கள் கண்டறிவார்கள். ஆமேன். ஆம் கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த christmas நாளிலும் கூட நாம் அனைவரும் சந்தோஷமாக இந்த பண்டிகையை கொண்டாடுவோம். கிறிஸ்து பிறப்பு என்பது கொண்டாட்டம் மாத்திரமல்ல, ஒருவருக்கொருவர் விட்டு கொடுப்பது, ஒருவர் மற்றவருக்கு இருப்பதை கொடுத்து பகிர்வது, ஒருவர் மீது ஒருவர் அன்பு செலுத்துவது, ஒருவர் மீது ஒருவர் இரக்கம் காட்டுவது எல்லாமே இணைந்ததுதான் christmas. ஆகவே இன்றும் கூட இந்த christmas பண்டிகையை ஒவ்வொருவரும் மன மகிழ்ச்சியோடு கொண்டாட நிச்சயமாகவே கடவுள் நமக்கு இரக்கம் பாராட்டிவிட்டார். இந்த வாக்கின் வழியாக கடவுள் ஒவ்வொரு நாளும் அடையாளத்தை கொடுக்கிறார். அந்த அடையாளத்தின் வழியாக நமக்கு கடவுள் முன்குறித்திருக்கிற எல்லா ஆசிரியையும் நாம் நிறைவாய் பெற முடியும். ஆமேன். நாம் ஜெபிப்போமா? அன்புள்ள இயேசு மகாராஜாவே, எங்கள் அன்பு தகப்பனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட christmas நாள் டிசம்பர் மாதம் 25ஆம் நாளுக்காக உமக்கு கோடான கோடி நன்றி அப்பா. இந்த நாளிலும் நாங்கள் பெற்றுக்கொண்ட அந்த இறைவாக்கின்படியாகவே ஒவ்வொரு நாளும் அப்பா உம்மை நாங்கள் ஆராதித்து வணங்கி உமது வல்லமையுள்ள கரங்களிலிருந்து ஆசீரை பெற்றுக்கொள்ள எங்கள் ஒவ்வொருவரையும் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம் அப்பா. இன்றும் தன்னுடைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் தகப்பன் எல்லா நன்மைகளாலும் நிரப்பி ஆசீர்வதித்தருளும். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இன்று நாம் பெற்றுக்கொண்ட கற்றுக்கொண்ட இந்த வார்த்தையை உள்ளத்திலே பதிப்போம். ஒவ்வொரு நாளும் கடவுள் நம்மோடு இந்த இறைவாக்கின் வழியாக பேசி கொண்டிருக்கிறார். அந்த வார்த்தையை நம் இருதயத்திலே பதிக்கும் பொழுது, நாம் அதை உணர்ந்து அதன்படி நாம் வாழும் பொழுது ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கை christmas கொண்டாட்டத்தை அனுபவிக்கும். நாம் பிறருக்கு பிரயோஜனமான பிள்ளைகளாக கடவுள் நம்மை உயர்த்துவார். ஆமேன். Thank you.